நம்ம சீமான் அண்ணா வந்து ஐயா வீரமணிகிட்ட போய் இப்பையும் ஏன் திராவிட கழகம்னு வச்சுருக்கீங்க, அதாவது தமிழர் கழகம்னு ஏன் வைக்கல, தமிழர்னு ஏன் சொல்ல மாட்டீங்க, திராவிடர் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் கூட ஐயா வந்து என்ன சொல்லுவாருன்னா, திராவிடர்னா பார்ப்பனர் வர முடியாது, தமிழர்னா பார்ப்பனர் வந்துருவார் அப்படின்னு சொல்கிறாரு அவர் அப்படின்னு இவர் சொல்கிறார். உண்மைதானே அது? இப்போ ரங்கராஜ் பாண்டே உன் பார்வையில் தமிழர், அப்புறம் ரங்கராஜா நரசிம்மன் மாமா இருக்கார்ல, உள்ளே போயிருந்தார்ல இப்போ கூட சமீபத்தில், அவரும் உனக்கு பார்வையில் தமிழர். அப்புறம் மேடை ஏறி இங்கே யாரெல்லாம் ஏற்றத்தாழ்வு இருக்கணும் அப்படின்னு பேசுகிறாங்கல்ல பார்ப்பனர், அவங்க எல்லாருமே உன் பார்வையில் தமிழர். ஆனால் அவங்க ஒரு காலத்தையும் திராவிடர் ஆக முடியாதுல்ல, கரெக்டாக தான் சொல்லிருக்காப்புல. நம்ம இதை சொன்ன உடனே ஒரு கும்பல் என்ன சொன்னோம், திராவிடங்கிறதே பார்ப்பன பெயர் தானடா அப்படின்னு ஒரு கும்பல் வருவானுங்க. சரி, பார்ப்பன பெயர் தான், நாளைக்கே இல்லை பார்ப்பன திராவிட இயக்கத்தில் சேர சொன்னான், சேருவானுங்களா? பாரதிக்கு விழா எடுத்துட்டு பெரியாரை திட்டிட்டு இருக்காரு அந்த மேடையில் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியாரை தான் திட்ட முடியும், இல்லை பெரியாரியவாதியை இல்லை திராவிட இயக்கத்தை தான் திட்ட முடியும், பாஜகவை திட்ட முடியும் பாரதியை கொண்டாடிட்டு, இல்லை ஆர்எஸ்எஸ் திட்ட முடியுமா? ஏன்னா அவரே ஒரு ஆர்எஸ்எஸ் காரமாக தான் செயல்பட்டுருக்காரு அந்த காலகட்டத்தில். அடுத்து வந்து இவனுங்க என்ன சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ பெரியார் வந்து ஆங்கிலத்தை ஆதரிச்சாரா அவரை திட்டுவானுங்க, அதாவது சீமான் கும்பல் திட்டு.